பள்ளி தரம் உயர்த்துதல். என்னுடைய வார்டில் வந்து புதுத்தெருவில் சென்னை பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக இருக்கிறது. அந்த பள்ளி வளாகத்துக்குள்ளேயே வந்து தொடக்கப்பள்ளி இருக்கிறது. தொடக்கப்பள்ளியில் வந்து 297 மாணவ மாணவிகள் இருக்கிறாங்க. உயர்நிலைப் பள்ளியில் வந்து 237 மாணவர்களும் 171 மாணவிகளும் மொத்தம் 75 மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மாணவர்கள் சாதனை படைத்து இருக்கிறார்கள். கடந்த ஆண்டு 66 மாணவர்கள் தேர்ச்சி பெற்று வெளியே சென்றிருக்கிறார்கள். நம்முடைய கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களால் அந்த கட்டிடம் துவக்கப்பட்டது. 5 வகுப்பறைகளும் 3 ஆய்வுக்கூடங்களும் ஒரு நூலகமும் ஒரு பல்நோக்கு அரங்கமும் இருக்கிறது. ஆனால் ஒரு ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அப்படியே எந்த ஒரு செயல்பாடு இல்லாமல் இருக்கிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாநகராட்சி ஆணையர் வந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன் வந்து பார்வையிட்டு டெஸ்க்கும் கொடுத்தாரு.